நிறைய பேருக்கு வந்துட்டு இன்றைக்கி வந்து அல்சர் அப்படிங்கிற ஒரு அது நோய் அப்படின்னு சொல்கிறான் இல்லைன்னா ஒரு உணவு முறை மாற்றத்தினால் வந்திருக்கக்கூடிய ஒரு இது இந்த அல்சர் இருந்தாலே பல வேலைகளை பண்ண முடியாது இன்றைக்கி என்னுடைய காலை உணவாக நான் வந்துட்டு சமீப காலங்களாக இயற்கை முறையான உணவை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன் அதனால வாய்ப்பு கிடைக்கிறவங்க காலையிலையும் இரவும் பழங்கள் இந்த மாதிரியான உணவுகளை சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த அல்சர் குணமாயிரும் அடுத்து என்ன அப்படின்னா மன அழுத்தம்தான் அல்சருக்கு மிக முக்கியமான காரணம் அதையும் நம்ம குறைக்கணும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன் கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள் எரிச்சல் கோபம் எல்லாமே இந்த மன அழுத்தத்தினாலையும் இந்த அல்சர்னாலையும் இந்த இது கோபங்கள் அதிகமாக வருது அதனால் தயவுசெய்து மாற்றி சாப்பிட்டு பாருங்கள் மாற்றம் கிடைக்கும் நன்றி இறைவனாசிவரம்